சொல்லுமா, ஜோரா பேசணும்.
கால் முழங்கால் வலி, கையை தூக்க முடியல, தலைவலி.
ஆ சரி. கை தூக்குமா, தூக்குமா, நல்லா தூக்குமா, தூங்க மேல இப்படி இப்படி.
நல்லா தனியாக நெட்டாக தூக்கு.
தூக்குமா, தூக்குமா மேல தூக்கு. என்ன நேர் பண்ணு. ஆ போலாம். எழுந்து நடந்து பாரு, வலி இருக்காது. வேகமா வேகமா நடக்கணும்.
கீழே உக்கா கீழே உக்காரது இல்லையா இவங்க? கீழே உக்காரது இல்லையா?
இப்ப இருக்கா வலி? இருக்காமா இப்ப?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
கீழே உக்காரது இல்லையா நீங்கள்?
கீழே உட்கார முடியல, எந்திரிக்க முடியல.
வாமா இங்க, வாமா வாமா இங்க வாமா.
போய் உக்காருங்க அங்கே, அங்கே போய் உக்காருங்க.
வேகமா வேகமா நட, வேகமா. என்ன வேகமா? இப்ப இருக்கா?
நல்லா இருக்கா?
கீழே உக்காந்து பாரு.
அங்கே உக்காருங்க, வந்து உக்காருங்க ஐயா. இங்கே துவா பண்ண பின்னாடி உக்காந்து ஆகணும். உக்காருங்க அப்படி.
உக்காருமா உக்காருமா, முடியுது உக்காருமா. கால் மடக்குமா, கால் மடக்கி உக்காருமா. எந்த பக்கம் திரும்ப? இப்படி இப்படி திரும்பிக்க, இப்படி இப்படி. ஆ ஒரு நாலு டைம் வாங்க, நல்லா இன்னும் நல்லா ஃப்ரீ ஆயிடும். ஆ.
இப்போ எத்தனை நாளாக கீழே உக்காராமல் இருந்தது?
மொதல் டைமு இது ரொம்ப நாளாக இருக்கிற, உட்கார முடியல.
ரொம்ப நாளானா
சட்டு கீழே உக்காந்தா எந்திரிக்க முடியறதில்ல. சேர் போட்டு உக்காந்துக்கிட்டோம்.
சேர் போட்டு உக்காந்துக்கிறது. கீழே உக்காந்தா எழுதி இருக்க முடியாது.
கீழே உக்காந்தா சட்டுன்னு எந்திரிக்க முடியல. ஆ
இப்போ எழுங்க பார்க்கலாம், எழுங்க. முல்லா முல்லா நல்லா இருக்கா? இப்போ எல்லாரும் உக்கார எழ முடியுதா?
ஆ
இது யூடியூப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமா?
அப்படின்னா எனக்கு தெரியலையே.
இது ஃபோனில் போடலாமான்னு கேட்குறேன்.
போட.
ஆ.